இந்த குளம் இருக்குது. ம், குளிச்சாச்சு, குடிச்சாச்சு. Okay okay. இது எங்கள் வீட்டு கொய்யா செடி. தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். நீங்கள் டீ குடிச்சிங்களா? என்ன பேர் என்ன, ஊர் என்ன சொல்லுங்கள். என் பேர் அனிதா, நான் திருவாரூர் மாவட்டம். இதுதான் எங்கள் வீட்டு கொல்லை. இது எங்கள் வீடு தான், அந்த கூரை வீடு தான். ட்ரெஸ் எல்லாம் காயுது கொஞ்சமாக. உங்கள் ஹோம் அண்ட் கோலம் சூப்பர் வீடியோவில் பார்த்தேன். அப்படியா? Thank you sister. குளத்துல மீன் இருக்கா சிஸ்? ஆமாம், மீன் இருக்குது, நிறைய மீன் இருக்குது. பிள்ளைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்துன்னு இருக்காங்க. ஃபுல்லாக வயல் தான், நெல் நட்டு இருக்காங்க. வெளியில் போயிடுவோம். எங்கள் குளத்தை காமிச்சிட்டு போயிடுறேன். மாஞ்செடி தண்ணி வந்துகிட்டே இருக்காடி. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக வருது. எங்கள் வீட்டு குளம் இது, இவ்வளோ பெருசு. இது குளம் எங்களது. மீன் நிறையா இருக்குது, பெரிய பெரிய மீன். காக்கா தூக்கிட்டு ஓடுது பாருங்கள். ஹாய் அக்கா. ஹாய்டா ஜனனி, வாங்க வணக்கம். முருங்கை மரம், கொய்யா மரம், மாமரம், எலுமிச்சை கன்று, இது ஒரு மாமரம், தென்னை மரம் எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ தென்னைக்காய் காய்க்குது. எங்கள் மாமனார் 3 காய் பறிச்சுட்டாங்க, இன்றைக்கி தான் பறித்தாங்க. ஆடு எங்கள் மாமனார் விட்ட ஆடு கொல்லையில் மேயுது. இது எங்கள் வீட்டு கொல்லை. வெள்ளமா இது அந்த பூவெல்லாம் பறிச்சுட்டாங்க. அந்த பூ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கும் அது. யாப்பா லைவ்ல லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீன் பிடிச்சி குழம்பு வைங்க. மீன் பிடிச்சி குழம்பு வைக்க முடியாது. இதுதான் சிஸ்டர் எங்கள் கிராமம். வீடெல்லாம் பக்கத்தில் எனக்கு வீடு கிடையாது. இதான் ஃபுல்லாக வயல் தான், நெல் நிறைய நட்டுருக்காங்க. இது எல்லாமே நெல். பாஸ்கர்மா வாருங்கள், வணக்கம். அக்கா இன்னைக்கு ரொம்ப கலராக இருக்க, பவுட்ரு கொஞ்சம் போட்டு தம்பி, அழகாக கலராக இருக்கேன். இந்த ஊர் குளமும் மீன் நிறைய இருக்குங்க. எந்த ஊர் சொல்லுங்கள், மீன் வந்து பிடிக்கலாமா? வாங்க வாங்க, குளம் நிறைய இருக்குது. இந்த பிள்ளைங்க நிற்கிறாங்களா, அங்கேயும் ஒரு குளம் இருக்குது. தோல் ஒரு குளம், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குளம். இதோ இது ஒரு குளம். இது எங்கள் குளம் இல்லை, பக்கத்து வீட்டுக்கார குளம். இது மட்டும் தான் எங்களுடைய இடம். கமெண்ட் ஃபுல்லாக படிங்க சிஸ். படிக்கிறேன் அக்கா. இது நம்ம பையலா? நம்ம வயல் கிடையாதுப்பா. மீன் பிடிச்சி குழம்பு வாங்க வெய்யுங்க. உங்கள் ஊரில் வீட்டில் பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது சிஸ். ஏன் பொறாமையாக இருக்குது? இது இந்த குளத்துல நிறைய மீன் இருக்கும். இந்த குளத்துல மீன் நிறையா இருக்கும். செல்லம் சாப்பிட்டியா? இல்லையே குமரன், எப்போ பாரு என்னோட சேனல் வச்சு என்னோட ஐடியா வச்சுட்டு வர. என்னை தப்பாக மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. காமெடி பண்ணாத. யார் நீங்கள்?
இதுதான் இந்த ஊருக்கு பாருங்க தெருவு. அங்கே வீடு நல்லா தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் வீடுங்க இருக்கும். இங்கெல்லாம் வீடு இருக்காது. இது எந்த திருவாரூர் மாவட்டம். அங்கே தான் வீடுங்க நிறைய இருக்கும். அதோ ஆளுங்க நடமாட்டம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் வீடுங்க இருக்கும். மாடு ஆடு பட்டி A to Z வரைக்கும் இருக்குங்க. கிராமம் இல்லையா? இது எங்கள் வீடு இவ்வளோ தொலைவில் தூரத்தில் இருக்கேன் நான். இந்த மாதிரி இடத்துல இருக்கணும் ஆசையாக ஆசை சீசு. ஒரு நாள் கண்டிப்பாக வரேன். வாங்க வாங்க மஞ்சு ப்ரோ, கண்டிப்பாக. அக்கா நான் வந்து தூண்டி போட்டு கொடுக்கலாமா? வாங்க வாங்க, தூண்டி போடுறீங்களா? வாங்க. அக்கா குமரன் யார் தெரியல கிரி. அன்னைக்கு ஒரு நாள் திட்டினா அப்பயும் அப்படி தான் அவங்க தான் வச்சுட்டு வந்தாங்க. இன்னைக்கு வச்சுட்டு வந்திருக்காங்க, யாருன்னு தெரில. ஏ யாரோ நீ குமரன்? யாருன்னு கேளுங்க. இதுதான் என்னோட தனிமையான வீடு. தோல இருக்கு பாரு ஒரு கூரை வீடு. இதுதான் என்னோட வீடு. ஹாய் அக்கா செல்விமா, இதுதான் எங்கள் கிராமம். பார்த்துக்க செல்விமா, இந்த கூரை வீடு தான் எங்கள் வீடு. அதுக்கு வந்து வேலி போட்டிருக்குல்ல, கேட்டு மட்டும் பெரிய கேட்டு எங்கள் வீட்டில் கொஞ்சம். மற்றபடி எங்கள் வீடு கூரை வீடு தான். பார்த்தா சுற்றி பார்த்தா வெறும் இயற்கை தான், வீடும் கிடையாது. நான் மட்டும் தான் இருக்கேன். முள் வெறிய முள் இந்த இடத்துல நிறைய முள். இங்கே ஆளாக ஆடு வருதுன்னு முள் அள்ளி போட்டேன். இதுதான் கிராமம். அது அவ்வளோ ஆளும் நடமாட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தான் வீடுங்கள்லாம் நிறையா இருக்குது. அது என்னோட போட்டா தான் நான் பார்க்க உங்களை மாதிரி தான் இருப்பேன். எப்படி உங்களை மாதிரி தான் இருப்பேன்? எடிட்டு எல்லாமே நான் தான் சார் டீப்பில் வச்சுருக்கேன். எப்படி நீங்கள் என்ன மாதிரி இருப்பீங்க? ஆ இந்த தான் இதுதான் சொர்க்கம் சீஸ். இதுதான் சொர்க்கமா? Thank you thank you bro, thank you Thavam bro. சொர்க்கமே என்றாலும் நம்பூரை போல வருமா வருமானு.